அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை பாதுகாத்து ஆசீர்வதிக்க உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை நான் வாசிக்கிறேன். ஏசாயா 51ஆம் அதிகாரம் 22வது வசனத்தினுடைய மத்தியிலே வாசிக்கிறோம். இதோ, தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையில் எத்தனை தத்தளிப்போடு இருக்கிறீர்களோ அவைகளை ஆண்டவர் நிச்சயமாய் நீக்கி போடுவார். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன். நிறைய பேருடைய மனது இன்னைக்கு பயங்கரமா தத்தளித்து கொண்டிருக்கிறது. சிலர் போன் பண்ணும்போது, சாட் பண்ணும்போது, பாஸ்டர் நான் ரொம்ப உடைந்து போயிருக்கிறேன், என்ன செய்யறதுன்னு தெரியல, மனம் கலங்கி இருக்கிறது. இப்படி நிறைய பேருடைய உள்ளம் இந்த நாட்களிலே மிகுந்த வேதனையோடு இருக்கிறது. பிள்ளைகளை குறித்த பாரம் சில பெற்றோருக்கு மனதை அழுத்தி கொண்டு பிள்ளைகள் ரட்சிக்கப்படாமல் ஆண்டவரை அறியாமல் அவர்கள் செய்கிற காரியங்கள், வேலை கிடைக்காத காரியங்கள், திருமணமாகாத காரியங்கள், இன்னும் பல சூழ்நிலைகளை நினைத்து பெற்றோருடைய உள்ளம் தவிக்கிறது. சிலருடைய வாழ்க்கையிலே திருமணம் முறிந்து போனதினாலோ ஆணோ பெண்ணோ இன்னைக்கு அவர்களுடைய மனது பயங்கரமாய் தத்தளித்து கொண்டிருக்கிறது. இப்படி பல காரியங்களை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எந்த தத்தளிப்பு இருக்கிறதோ அந்த தத்தளிப்பான மனநிலையிலே அவர்கள் சந்தோஷம் காண முடியாது, நிம்மதியை காண முடியாது, அவர்கள் விசுவாசத்திலே நிலைத்து நிற்க முடியாதபடிக்கு அவருடைய சிந்தனை மிகுந்த போராட்டமா இருக்கும். நான் ஏன் பிறந்தேன், ஏன் வாழ்றேன், என்னுடைய எதிர்காலம் என்ன, பல கேள்விக்குறிகள் அந்த தத்தளிப்பான மனதிலே தோன்றிக் கொண்டே இருக்கும். ஆண்டவர் சொல்கிறார், நீ எந்த மனநிலையிலே எவ்வளவு கடினமான சூழ்நிலையிலே மிகுந்த வேதனையோடு இருக்கிறாயோ, இன்றைக்கு நான் உன் மனதில் இருக்கிற அந்த தத்தளிப்பை, அந்த வேதனையை நான் நீக்கி போடுகிறேன். ஆகார் ஒருமுறை மனது தத்தளிப்போடு கூட வனாந்தரத்திலே தண்ணீருக்காக அலைந்து கொண்டிருந்தார். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்திலே அவள் கண்ணீரோடு இருக்கிற போது பிள்ளையை தூரமாய் தண்ணீர் இல்லாததினால் போட்டுவிட்டு அழுது கொண்டிருந்த போது அவளுடைய மனதின் தத்தளிப்பை கண்டு ஆண்டவர் அங்கு தண்ணீரை ஆண்டவர் கொடுத்தார். அன்னாள் குழந்தை இல்லையே என்று மனது தத்தளித்து கொண்டிருக்கிறது. 1 சாமுவேல் 1:15 வாசிக்கிறோம், நான் மனக்லேசமுள்ள ஸ்திரீ, நான் ரொம்ப தத்தளிப்போடு இருக்கிறேன், வேதனையோடு இருக்கிறேன்.
அவள் உள்ளம் கலங்கின போது கர்த்தர் கண்டு தீர்க்கதரிசியாகிய சாமுவேலை கொடுத்தார். அருமையான சகோதரா சகோதரி, இன்னைக்கு உங்க உள்ளத்துல எவ்வளவு தத்தளிப்போடு வேதனையோடு இருக்கிறீர்களோ, தேவன் இந்த காலை நேரத்திலே உங்கள் மனதில் இருக்கிற காயங்களை வேதனைகளை நீக்கி போடுவாராக. நிச்சயமாய் தேவன் இன்றைக்கு ஒரு பெரிய அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நிறைய பேருடைய வாழ்க்கையில அவங்க சொல்லும் போதே நமக்கே மனம் உடைந்து போகிறது. நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன் பாஸ்டர், எனக்கு எப்படி மன அமைதி கிடைக்கும், எனக்கு எப்படி மனது நிம்மதி கிடைக்கும்? சில பெற்றோருங்க சொல்றாங்க, நாங்க எங்கேயாவது அனாதை இல்லத்துக்காவது நாங்க போயிடுறோம், எங்க பிள்ளைங்க என்னை கவனிக்க மாட்டேங்கிறாங்க, மனது கடினமா இருக்கிறது, ரொம்ப வேதனையா இருக்கிறது, என்னால தாங்க முடியல பாஸ்டர்ன்னு சொல்றாங்க. இப்படி நிறைய பேருடைய வாழ்க்கையில கண்ணீர் நிறைந்த மனதிலே சந்தோஷம் இல்லாமல் கலங்கி போயிருக்கிற சூழ்நிலையிலே இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். ஆண்டவர் உங்கள் மேல் அன்பு வைத்திருக்கிறார். அவர் கைவிட மாட்டார். ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் நிச்சயம் கைவிட மாட்டார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இப்படி சொன்ன ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை கைவிடுவாரா? நிச்சயம் கைவிட மாட்டார். அவரை நம்புகிற பிள்ளைகளை ஆண்டவர் கைவிடவே மாட்டார். இந்த காலை நேரத்திலே உடைந்த உள்ளத்தோடு நொறுங்கி போன சூழ்நிலையோடு இருக்கிற அருமை சகோதரா சகோதரி, ஆண்டவர் சொல்லுகிறதை நான் சொல்லுகிறேன். உன் மனதில் இருக்கிற அந்த தத்தளிப்பை, உன் மனதில் இருக்கிற அந்த வேதனையை நான் எடுத்து போடுகிறேன். இனி சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். சஞ்சலமும் தவிப்பும் நிற்காது. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடையும்படி ஆண்டவர் செய்வார். கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதில் இருக்கிற வேதனைகளை அகற்றி விடுங்கள். ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பாருங்கள். நிச்சயம் ஆண்டவர் இன்றைக்கு ஒரு பிரதிபலனை கொடுப்பார். நிச்சயம் உங்கள் உள்ளத்திலே ஒரு சந்தோஷத்தை தந்து ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பு நிறைந்த பிதாவே, தத்தளிப்போடு இதை பார்த்து கொண்டிருக்கிற எத்தனையோ பேர் உண்டு ராஜா. நீர் மனம் இறங்குவீராக. அவர்கள் என்ன சூழ்நிலையினால் அவர்கள் மனம் அலைக்கழித்து வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறார்களோ, அந்த தத்தளிப்பை எடுத்து போட்டு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடையும்படிக்கு தேவன் அவர்களை தம்முடைய வல்லமையினால் நிரப்புங்கப்பா, ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு தேவையானதை கொடுக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஆதரவற்றவர்களுக்கு நீர் ஆதரவாய் இருப்பீராக. கைவிடப்பட்டவர்களுக்கு தூக்கி எடுப்பீராக ராஜா. உம்முடைய கரம் அற்புதம் செய்யட்டும். இயேசு ரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.